ஈழ தமிழர்களை பாதுகாப்பதற்காக அவர்கள் அங்கே இருந்தார்கள், போராடினார்கள், இறுதியாக இந்தியாவுக்கு வந்துவிட்டார். ஆனால் இந்திய இலங்கை சமாதான ஒப்பந்தம் எதற்காக ஏற்பட்டது? ஈழத் தமிழர்களின் பிரச்சனையை தீர்ப்பதற்காக. அது ஒரு காரணம். இன்னொரு காரணம், இந்தியாவுக்கு விரோதமான சக்திகள் இலங்கையிலே காலூன்றி இந்தியாவுக்கு எதிராக முன்வரக்கூடாது என்றது இன்னொரு காரணம். அது அவர்களுடைய சர்வதேச அவர்களுடைய சகோதரத்துவமான இந்து சமுத்திரத்தில் சமாதான பிரதேசமாக இருக்க வேண்டும் என்ற அடிப்படையில் கொண்ட கொள்கை. ஆகவே இந்த ரெண்டு அடிப்படையில் இந்திய சமாதான படை இலங்கையில இருந்து வெளியேறும் பொழுது நாங்கள் மிகவும் கவலைப்பட்டோம். ஏன் கவலைப்பட்டோம்? இந்தியா கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்றாமல் இலங்கைக்கு வந்த இந்திய சமாதான படை வெளியேறுகிறது என்பதற்காக. அன்று எங்களுடைய தலைவர் Pathmanabha சொன்னார், இந்திய படை வெளியேறினால், இந்திய சமாதான படை இலங்கை வடக்கு கிழக்கு மாகாணத்திலிருந்து வெளியேறினால் ஈழத்தமிழர் வாழும் பிரதேசத்தில் இரத்தக்காடாக மாறும் என்று சொன்னார். இன்றைக்கு என்ன நடக்கிறது என்பதை சிந்தித்து பாருங்கள். நாங்கள் இந்தியாவிலிருந்து இந்திய படை வரும்பொழுது வரவேற்கவில்லை. வரவேற்பவர்கள் யார்? விடுதலை புலிகள். யாழ்ப்பாணத்திலிருந்து காங்கேசன் துறையிலிருந்து யாழ்ப்பாணம் வரையும் அவர்களுக்கு கும்பம் வைத்து தோரணம் கட்டி வாழையெல்லாம் நட்டு இந்த விதமாக வரவேற்றவர்கள் ஈழ விடுதலை புலிகள். அடுத்து யார் வரவேற்று அறுக்க விட்டார்கள்? ஈரோஸ் என்று சொல்லப்படுகின்ற ஈழ விடுதலை இயக்கம் அன்று அவர்களுடன் கூட்டாக சேர்ந்து இன்றைக்கு அவர்களுடன் ஒன்றாக ஒன்றுபட்டு ஒரே இயக்கமாக மாறிவிட்டதாக இன்றைக்கு புலிகள் சொல்லுகிறார்களே, அந்த இயக்கம் வாழ்த்துகிறோம் வரவேற்கிறோம் என்று அறிக்கை விட்டார்கள். அது மட்டுமல்ல, தமிழர் விடுதலை கூட்டணி உள்பட அன்று எதிர்த்தவர்கள் யாரும் இருக்கவில்லை. ஏன்? இந்தியா தலையிட்டு ஈழத் தமிழர்களின் விடுதலைக்கு உதவி செய்ய வேண்டும் என்றது ஈழத்திலே உள்ள அத்தனை தமிழ் மக்களின் வேலவாவாக இருந்தது என்பதை நாங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் இந்திய படையை வெளியேற்றுவதற்காக எவ்வளவு பிரயத்தனம் செய்தார்கள், அதற்காக எத்தனையோ இதை செய்தார்கள். இந்திய சமாதான உடன்படிக்கையை ஈழ மக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணி ஏற்றுக்கொண்டதற்கு ரெண்டே ரெண்டு காரணம் தான் உண்டு. ஒன்று, தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய அந்த அளவு அதிகாரம் ஈழத் தமிழினத்துக்கு இலங்கையிலே பெற்றுத் தருவதாக அரசாங்கம் கொடுத்த வாக்குறுதி. இரண்டாவது, ஈழத் தமிழினத்துக்கு உரிய பாதுகாப்பு உருவாக்கப்படும், அவர்கள் தங்களை தாங்களே பாதுகாக்கக்கூடிய நிலை உருவாக்கப்படும் என்று வாக்குறுதி கொடுக்கப்பட்டது. இந்த ரெண்டு வாக்குறுதியின் அடிப்படையில் தான் ஈழ மக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணி இலங்கை இந்திய ஒப்பந்தத்தை ஆதரித்தது. ஆகவேதான் இலங்கைக்கு இந்திய சமாதானப்பட வந்து புலிகளோடு முரண்பட்டு அவர்கள் நடத்திய போராட்டத்தால் தமிழ் மக்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டாலும் அவர்கள் செய்ய வேண்டிய கடமையை செய்யாமல் ஈழ மக்களுடைய ஈழத் தமிழினத்தினுடைய அரசியல் அதிகாரத்தை அவர்களுடைய அதிகார பரவலாக்கத்தை உரிய முறையில் பெற்றெடுத்துக் கொடுக்காமல் அவர்களுக்கான தமிழ் மக்கள் தங்களை தாங்களே பாதுகாக்கக்கூடிய சிங்கள பேரினவாத அரசாங்கத்தாலும் சிங்கள படையினராலும் அழித்தொழிக்கப்பட முடியாதவாறு அவர்கள் தங்களை தாங்களே பாதுகாத்துக் கொள்ளக்கூடிய ஒரு நிலையை உருவாக்குவார்கள் என்ற நம்பிக்கையில் தான் நாங்கள் இலங்கை இந்திய சமாதான ஒப்பந்தத்தை ஏற்றுக்கொண்டோம். நடந்ததென்ன? இந்த ரெண்டுமே இல்லாமல் இந்திய சமாதானப்படை வெளியேறிவிட்டது. இன்றைக்கு என்ன நடக்கிறது? ஒரு புறத்திலே புலிகளின் அட்டூழியம், அவர்கள் ஜனநாயகம் முழுவதையும் மறுத்து விட்டார்கள். பேசக்கூடாது, ஒரு தந்த கருத்தை சொல்லக்கூடாது, ஒரு மாற்று இயக்கம் எதுவுமே இயங்கக்கூடாது. இதுதான் தமிழீழத்திலே புலிகள் வழங்கியிருக்கக்கூடிய ஜனநாயகம். இந்த ஜனநாயகத்துக்காகவா நாங்கள் போராடினோம்? பேச்சுரிமை இல்லை, எழுத்துரிமை இல்லை, வேறு இயக்கங்கள் இயங்கக்கூடிய உரிமை இல்லை. இதற்காகவா நாங்கள் போராடினோம்? இந்த விதமான அட்டூழியம் ஒருபுறம், அவர்களை வளர்த்து அவர்களை ஈழம் முழுவதும் வடகிழக்கு மாகாணத்திலே பரவச் செய்து அவர்களுக்கு பக்கபலமாக ராணுவ கேம்புகளிலே இருந்து அவர்களை எங்களுக்கு எதிராக பாவித்தார்கள். எங்களுடைய தொண்டர்படி அடிப்பதற்காக பாவித்தார்கள். பல வடகிழக்கு மாகாணத்தில் பரவின உடனே அங்கே வடகிழக்கு மாகாண சபை செயல்பட முடியாத ஒரு நிலைமையை உருவாக்கி இறுதியாக மாகாண சபையையும் கலைத்து விட்டார்கள். இன்றைக்கு யார் தமிழினத்துக்கு ஈழத்திலே பொறுப்பு? இதற்கு பதில் அளிக்க வேண்டும். ஒன்று இந்திய அரசாங்கத்துக்கு வந்த கடமைப்பாடு இருக்கின்றது, இலங்கை அரசாங்கத்துக்கு வந்த கடமைப்பாடு இருக்கின்றது. ஏனென்றால் ரெண்டு பேரும் தான் அந்த ஒப்பந்தத்தை உருவாக்கினார்கள். அந்த ஒப்பந்தத்தின் அடிப்படையிலே எங்களுக்கான பாதுகாப்பு, எங்களுக்கான அரசு அதிகாரம், அரசு நாங்கள் எங்களை நாங்களே ஆளக்கூடிய அந்த உரிமை, இந்த ரெண்டும் இல்லாமல் இன்றைக்கு தமிழினம் இலங்கை பேரினவாத சக்திகள் ஆயுதப்படைகளினால், அது கடற்படையாக இருக்கலாம், விமானப்படையாக இருக்கலாம், தரப்படையாக இருக்கலாம், கொலை செய்யப்படுகிறார்கள், குண்டு வீசப்படுகிறார்கள், கொன்றளிக்கப்படுகிறார்கள். ஈழப்புலிகள் என்ற சாட்டிலே தமிழினம் அளிக்கப்படுகின்றது. இதைத்தான் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஒன்றா ரெண்டா எத்தனை முறை தமிழ் மக்கள், ஈழத் தமிழ் மக்கள் இந்த லட்சார்கள். ஆகவே இந்திய தமிழகம் சரி, இந்திய நாடு சரி, தான் கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்ற வேண்டும் என்பதில் இன்னமும் அவர்களுக்கு பங்கிருக்கின்றது. இலங்கை இந்திய ஒப்பந்தம் பச்சாத்திட்ட அன்றிலிருந்து அது இன்றும் செல்லுபடியாகக்கூடிய ஒன்று. ஆகவே இலங்கை தமிழினத்தின் பரவலா அரசாங்க அதிகார பரவலாக்கள் அவர்கள் தங்களே தாங்களே ஆளக்கக்கூடிய உரிமை, இரண்டாவது அவர்கள் தங்களை தாங்களே பாதுகாக்கக்கூடிய வலிமை, இந்த ரெண்டையும் பெற்றுத் தருவதில் இன்றைக்கும் இந்த அரசுக்கு கடமை உண்டு. ஆகவே இலங்கையிலிருந்து இந்திய சமாதான படையை வெளியேறுவதை வரவேற்றவர்கள் இதற்கு பதில் சொல்ல வேண்டும். இன்றைக்கு தமிழினம் படும் அல்லலுக்கு அவர்கள் தான் பதில் சொல்ல வேண்டும். ஆகவே இப்படியான ஒரு இக்கட்டான நிலைமையிலே தான் தோழர் Pathmanabha சரியாக கூறினார். தமிழ் வடகிழக்கு மாகாணத்தில் இலங்கையில் ஈழத்தில் இருந்து இந்திய சமாதானப்படை வெளியேறினால் இங்கே இரத்த காடாகத்தான் தமிழ் மாநிலம் மாறும். இன்றைக்கு என்ன நடக்கிறது? அவர் மறந்து விட்டார், அவர் சொன்னது நடந்து கொண்டிருக்கின்றது. ஆகவேதான் தோழர்களே, நாங்கள் தோழர் பத்மநாபாவுக்கும் மறைந்த மற்ற தோழர்களுக்கும் மட்டும் நாங்கள் அஞ்சலி செலுத்தவில்லை. இந்த நாட்டிலே ஈழத்திலே போராட்டத்திலே மடிந்த அத்தனை தோழர்களுக்கும் அஞ்சலி செலுத்துவோம். அவர்களுக்கு மட்டுமல்ல, ஈழ மண்ணிலே இந்த போராட்டம் ஆரம்பித்து இன்று வரையும் மடிந்த மக்களுக்காகவும் அஞ்சலி செலுத்துகிறோம். ஆகவே இந்த மண்ணிலே, ஈழ மண்ணிலே மக்கள் இல்லாத மண்ணாக மாறுவதற்கு முன் இந்தியா தலையிட்டு இந்த விஷயத்திலே தந்த கடமைப்பாட்டை செயலாக்க வேண்டும். அதுதான் தோழர் பத்மநாபாவுக்கும் மறைந்த தோழர்களுக்கும் செய்யக்கூடிய அஞ்சலி என்று கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.
இன்று நாம் இங்கு கூடியிருப்பது மறைந்த தலைவர் Pathmanabha அவர்களுக்கும் அவரோடு உயிர் நீத்த 12 பேர் ஆக 13 பேருக்கும் அஞ்சலி செலுத்துவதற்காக கூடியிருக்கிறோம். இங்கே மறைந்த தலைவர்கள், போராளிகள் அவர்களுடைய படத்திலே ஒருவர் படம் இல்லை என்றாலும் கூட படம் கிடைக்காத காரணத்தினால் 12 பேர் படம் மட்டும் இருந்தது, திறந்து வைத்தார்கள். எனக்கு முன்னால் பேசிய தலைவர்கள் மபொசி, தோழர் ஜெயகாந்தன், டாக்டர் ஜைனுதீன் ஆகியோர் மிகவும் உணர்ச்சி பசப்பட்டு பேசினார்கள். மிக தாமதமாக நடக்கக்கூடிய அஞ்சலி கூட்டம் என்ற ஒரு வருத்தம் இருந்தாலும் தோழர் பத்மநாபாவும் 12 பேரும் மறைந்தது பிப்ரவரி 19ஆம் நாள். அவருக்கு மலரஞ்சலி செலுத்திய நாள் 22. ஆனால் செப்டம்பர் 1ஆம் தேதி தான் இங்கே சென்னையிலே அவருக்கு அஞ்சலி நிகழ்ச்சியாக கூட்டம் நடத்துகிறோம். இது இலங்கை பிரச்சனையினுடைய சிக்கல் மட்டுமல்ல, இலங்கையிலே உள்ள தமிழ் மக்களுக்கு ஏற்பட்ட துன்பத்தைப் போலவே தமிழக அரசியலிலும் இந்த பிரச்சனை சிக்கிக் கொண்டு விட்டது.